இவங்க பேசுறது வரைக்கும், இவங்க பேசுனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் எப்படி கொடுக்கறது அப்படின்ட்டு. திருமதி.ஜான்சிராணி இறுதியாக அணியின் தலைவியாக வந்திருக்காங்க. உங்களுடைய பலத்த கரகோஷங்களுக்கிடையே எப்படி பேசுறாங்கன்னு பார்ப்போம்.
நடுவர் அவர்களே, முதல்ல சந்திரசேகர் சாருக்கு முதுகு சொரியத்துக்கு ஏதாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிடுங்க. அவருடைய பெரிய பிரச்சனையே முதுகு சொரியது. நம்ம பாதுகாப்பை பத்தி பேசிட்டு இருக்கோம், ரொம்ப சீரியஸா. பட்டிமன்றம் வந்து கொஞ்சம் நகைச்சுவையா கொண்டு போகணும்னு சொன்னாங்க. அதுக்கும் நகைச்சுவை மட்டும்தான் இருக்கணும். சிரிக்க வைக்க பட்டிமன்றம் இருக்க வேண்டும். அதற்காக சிந்திக்க வைக்கும் பட்டிமன்றம் இருக்கக்கூடாதுன்னு யாருமே சொல்லலைங்க.
அருமை.
அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்க பிறத்தல் அரிதுன்னு சொல்லிட்டு போனாங்க. அப்படி அரிதிலும் அரிதாக கிடைக்க பெற்ற இந்த மனித வாழ்வை நம்முடைய பகுத்தறிவு என்ற அறிவை பயன்படுத்தி பாதுகாப்பாக வாழணும்னு சொல்லிட்டு வார பாதுகாப்பு விழிப்புணர்வு வாரம் ஒண்ணு கொண்டு வந்து அத்தனை நல்ல விஷயங்களை புகுத்திட்டு இருக்காங்க. ஒருத்தர் என்னடான்னா தர்மம் தலை காக்கும். என்ன காளிதாஸ், நான் நினைச்சேன் காளிதாஸ் ஏதோ விஷயத்த கொண்டு வர போறாரு, அதை நான் ரொம்ப உஷாரா பதில சொல்லலான்ட்டு பேனாவும் கையுமா, அதுவும் பக்கத்துல இருந்த மருத்துவர்கிட்ட பேனாவும் பென்சிலும் கடை வாங்கி நான் வச்சிருந்தா தர்மம் தலை காக்கும், ஹெல்மெட்டே வேணாம், இனிமேல் நீங்க ஹெல்மெட் போட்டுட்டு ரோட்ல போறத பாருங்க. அடுத்து சொல்றாரு, ஒரு குழந்தை வந்து இயற்கையோட வாழுது, அந்த குழந்தைக்கு 4 வருஷத்துக்கு ஒரு முறை தான் ஜுரம் வருதுன்னு. அது இயற்கை தரும் பாதுகாப்புங்க. இன்னும் நிறைய கேள்விகளுக்கு நான் இந்த அணியின் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஒரு எடுத்த உடனே சொன்னார், என்னன்னா லிப்ட்ல வரீங்க, அந்த லிப்டுக்கு நீங்க வர்றது சுமை, அந்த லிப்ட் உள்ள நீங்க வர்றது உங்களுக்கு சுகம், சுமை. இதுல பாதுகாப்பு எங்கங்க வந்தது? நம்ம அணியோட தலைப்பு என்ன?
அதெல்லாம் நானே கேட்கணும்னு நினைச்சிருந்தா நீங்க கேட்டீங்க எனக்கு பதிலா. நன்றி.
சென்னை துறைமுக ஆணையம் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் இந்த பாதுகாப்பு விழிப்புணர்வு வார விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பார்வையாளர்களுக்கும் மிக அழகாக தலைப்பை ஒட்டி, தலைப்பைன்னா என்னன்னே தெரியாத அந்த தலைப்பை விட்டு விலகியும் பேசி அமர்ந்திருக்கின்ற பட்டிமன்ற பேச்சாளர்களுக்கும், ஆனால் தலைப்பை ஒட்டி மிக சிறந்த முறையில் நல்ல தீர்ப்பை வழங்க வந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் வந்து அமர்ந்துவிட்டு விழாவை ஆரம்பித்து சென்று இருந்த அதிகாரிகளுக்கும் என்னுடைய அன்பான இனிய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
கண்டிப்பா மேடம்.
கொடுக்கப்பட்டிருக்கும் பட்டிமன்றத்தின் தலைப்பு பாதுகாப்பு சுமையா சுவையா. இந்த தலைப்பு மறைமுகமாக நமக்கு உணர்த்தும் செய்தி என்னன்னா, ஒரு ஒரு தனி மனிதனும் அந்த தனி மனிதனை சார்ந்த சமுதாயமும் அந்த சமுதாயம் இருக்கின்ற இந்த தேசமும் சில பாதுகாப்பு விதிமுறைகளை பின்பற்றுவதன் மூலமாகவும் விழிப்புணர்வு பெறுவதன் மூலமாகவும் ஒரு விதமான பாதுகாப்பை அவன் பெற்று அவனுடைய வாழ்க்கையை செம்மையாக சிறப்பாக கொண்டு செல்கிறானே, அப்படிப்பட்ட ஒரு விளைவை ஏற்படுத்துகின்ற பாதுகாப்பு நமக்கு சுவையை அளிக்கிறது என்ற அணியில் என்னுடைய கருத்துக்களை பதிவு செய்ய வந்துள்ளேன். நம்மளுடைய தொழிற்சாலைகளும் நம்முடைய அரசாங்கமும் எத்தனை எத்தனை விதமான பாதுகாப்பை கொண்டு வந்திருக்கிறது தெரியுமா? குழந்தைகள் பாதுகாப்பு, காடுகள் பாதுகாப்பு, வனவிலங்கு பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, தொழிற்சாலை பாதுகாப்பு, அதுக்கப்புறம் பெண்கள் பாதுகாப்பு, இன்னும் CSF, CISF, BSF. மேலும் இந்தியாவில் மிக முக்கியமான நபர்கள், தலைவர்கள், பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்கு உட்பட்டவர்கள், இவர்களுக்கு உள்துறை அமைச்சகத்தால் 6 பிரிவுகளில் பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. இந்த 6 பிரிவு மட்டும் சொல்றேன். SPG special protection group, X பாதுகாப்பு, ஒய் பாதுகாப்பு, ஒய் பிளஸ் பாதுகாப்பு, Z பாதுகாப்பு, Z plus பாதுகாப்பு என்று 6 வகையான பிரிவுகளில் பாதுகாப்புகள் வழங்குகிறது. இத்தனை இத்தனை பாதுகாப்புகள் நாம் ஒவ்வொருவரும் பின்பற்றினோமே ஆனால், அது சொல்லுகின்ற கருத்துக்களை நாம் உள்வாங்கினோமே ஆனால், நாம் அனைவரும் நம்மளுடைய வாழ்நாளை சுவையாக கொண்டு செல்ல வேண்டும், கொண்டு செல்ல முடியும் என்பதே எங்கள் அணியின் ஆணித்தரமான வாதம். இத்தனை பாதுகாப்பு சொன்னாங்களே, முக்கியமா ஒண்ணு மறந்துட்டேன். மிக அதிகமான நிலப்பரப்பு, அதாவது நிலப்பரப்பு ஒரு பங்கு, கடல் பரப்பு பங்கு 3 பங்கு. அந்த கடலை பாதுகாப்பது அந்நிய சக்திகள் உள்ள வராம இருக்கிறதுக்கு இந்தியன் கோஸ்ட் கார்டு. நாங்க இந்தியன் கோஸ்ட் கார்டு ஒரு உண்மை நிகழ்வு ஞாபகத்துக்கு வரணுங்க. கடந்த மாதம் 26ஆம் தேதி கோஸ்ட் கார்டு வந்து ஒரு ஃபேமிலி டே செலிப்ரேட் பண்ணுச்சு. நல்லா புரிஞ்சுங்க, ஒரு சின்ன கல்லை போட்டா கூட அந்த கடல்ல உள்ள போயிடும். ஆனா கிட்ட கிட்ட ஒரு 300 பேரை ஏற்றிக்கொண்டு குழந்தைகளும் அதில் அடங்கி இருந்தார்கள். அந்த கோஸ்ட் கார்டு வந்து நடு கடலுக்கு, அதாவது மிட் ஆஃப் the சீக்கு போயிட்டு வானத்துல வந்து ஹெலிகாப்டர் வந்து நிறைய சாகசங்கள் செஞ்சாங்க. அதாவது போர்க்காலங்களில் எப்படி இது செயல்படுகிறது, உணவு எப்படி வழங்கப்படுகிறது, இந்த இடத்துல வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அதை எப்படி நாங்க சாகசங்கள் செஞ்சாங்க. அந்த ஹெலிகாப்டர் நடுக்கடல்ல எத்தனையோ அடி ஆழம் இருக்கு, அந்த கடலுடைய மேற்பரப்புல அவன் செய்யறானா எத்தனை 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 பாதுகாப்பு நடவடிக்கைகளை அவன் மேற்கொண்டிருப்பான். இயற்கையோடு இணைஞ்சு வாழுங்க. மாதா, நான் உனக்கு கூழ் ஊத்துறேன், நான் உங்களுக்கு பொங்கல் வைக்கிறேன், நான் உன் இயற்கையோடு இருக்கிறேன், நான் பாதுகாப்பா இருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மேல இருக்கிற அந்த ஹெலிகாப்டர் ஆள் நினைச்சிருந்தானா அவன் பாதுகாப்பாக இருக்க முடியுமா? அவனை விடுங்க. அடுத்தது அந்த கப்பல்ல இருக்கிறவங்க வந்து எங்களுக்கு சொன்னாங்க, எங்களுடைய பர்த்டே, எங்களுடைய வெட்டிங் டே, எங்களுடைய திருமண நாட்கள், அதான் சொல்லிட்டேன், என்னுடைய பொங்கல், தீபாவளி எல்லாமே நாங்கள் வந்து இந்த கடல் அன்னை, இந்த நிலப்பரப்புல தான் நாங்க இருப்போம்னு சொல்லிட்டு அவங்க வந்து அது சுமையா இருக்கு. அந்த கடல்ல பாதுகாப்பா நாங்க இங்க வந்து இருக்கணும். சார் சொன்ன ராணுவ வீரர்களுடைய இதுவும் சேர்ந்து இதுக்கு பதில் சொல்றேன். அவர்கள் வந்து அவர்களுக்கு அது சுமையாக இருக்கலாம், ஆனால் பாதுகாப்பு கருதி, நாட்டு மக்களின் பாதுகாப்பு கருதி அவர்கள் அங்க இருக்கிறாங்க. அது ஒரு சுகமான சுமை என்ற லிஸ்ட்ல நாம அதை சேர்க்கலாம். எல்லாத்துக்கும் மேல நான் ஏன் இங்க சொல்றேன்னா, காளிதாஸ் உங்களுக்கு பிரதர்ஸ் யாராவது இருக்காங்களா ட்வின்ஸ் மாதிரி? இல்ல நீங்க ஒருத்தர் மட்டும்தானா?
சொல்லுங்க, கேக்குறேங்க.
ஏன்னா அந்த கப்பல்ல இவர் மாதிரியே ஒருத்தர் ஒரு மைக்க புடிச்சிட்டு, பொதுமக்களே அங்க, அதாவது ட்ரெயின்ல ஓரமா வந்து எல்லோ லைன் வந்து கிராஸ் பண்ணாதுன்னு சொல்லுவாங்க. அங்க வந்து மஞ்சள் கயிறு கட்டிருந்தாங்க. அந்த மஞ்சள் கயிறை தாண்டாதீர்கள், உங்களுடைய பாதுகாப்பு எங்களுக்கு மிக முக்கியம், உங்களுடைய பாதுகாப்பு எங்களுக்கு முக்கியம். அப்பா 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 எத்தனை முறை சொன்னாரு தெரியுங்களாங்க? இடம் மாறி உட்காந்துட்டார். இல்ல நான் நினைக்கிறேன் நீங்க அவர் அல்ல, என்ன அவர் வேற யாரோ. நீ அடுத்து சந்திரசேகர் சார் சொன்னார், காலையில எழுந்துக்கிறோமா, இது ஆஃப் பண்றோம், அந்த என்னது வண்டி லைசன்ஸ் எடுக்கிறோம், பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்துறோம் பண்ற. அதாவது என்னைக்குமே வந்து நம்ம பாதுகாப்பு எப்படி தெரியுங்களா, நம்ம கண்ணினுடைய இந்த மணியை வந்து கண் இமை பாதுகாப்பது போல இருக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் அந்த கண் இமை வந்து எத்தனை நாள் தான் உன்னை பாதுகாப்பது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா என்ன ஆகும்? மண்ணுக்கு மரம் பாரமா, தொண்டை கட்டிட்டு இருக்கு அதனால ட்ரை பண்றேன். மரத்துக்கு இலை பாரமா, கிளைக்கு காய் பாரமா, பெற்றெடுத்த குழந்தை தாய்க்கு பாரமா.
அருமை அருமை.
இந்த மாதிரி கேள்வி அவரை பார்த்து கேட்கணும் போல இருக்கு. உன் வீட்டு வேலையை செஞ்சு நீ கிளம்பி வந்து நீ ஆபீஸ்ல பாதுகாப்பா இருந்து நீ சேஃபா வீடு போறதுக்கு பாதுகாப்பு வந்து எங்களுக்கு சுமையா இருக்கலாம். இன்னும் அவங்க பேசுறதெல்லாம் தனித்தனியா பேசணும்னு வச்சுங்களேன். நான் ஒரு ஓரமா நின்னு நான் பேசிட்டு இருப்பேன், நீங்க எல்லாம் 5:45 கார்டு போட்டு வீட்டுக்கு போயிடுவீங்க. சாலை பாதுகாப்பு பத்தி ஒரு 2 லைன்ங்க. என்ன தெரியுங்களா? ரொம்ப சின்ன விஷயங்க. திரும்பும் போது சமிகை செய்யவும், சீட் பெல்ட்டை போடுங்க, எதிர் திசையில் பயணம், அதாவது திரும்பும் போது அதாவது இண்டிகேட்டர் போடுங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு ஜோக் சொல்லுவாங்க, ஏன்னா நகைச்சுவையா பேசணும்னு சொல்லிட்டு எங்களை கொஞ்சம் சொல்லியிருக்காங்க. அதனால காட்டுல வந்து ஒரு யானை துரத்திட்டு வந்துட்டே இருந்தான். ஒருத்தன் ஓடிட்டே இருந்தான், பெரிய அந்த யானை வந்து ரொம்ப வேகமா ஓடிட்டு இருந்தான். அப்ப அவன் சொன்னானா, அந்த யானை கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறேன், லெப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு நீ ரைட்ல ஓடிடு, டக்குன்னு யானை திரும்பாது, நம்ம அதுக்குள்ளே ஓடி தப்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு இண்டிகேட்டர் போடுறாங்க. நண்பா, சாலைகளுக்கு தெரியாது நீங்கள் சாதிக்க பிறந்தவர்கள் என்று, விரைந்து செல்லும் வாகனங்களுக்கு தெரியாது நீங்கள் ஒவ்வொரு வீட்டின் விடியல் என்று, கடந்து செல்லும் கனரக வாகனங்களுக்கு தெரியாது நீங்கள் எங்கள் வீட்டின் கண்மணி என்று. ஒரு நிமிடம் கவனக்குறைவால் கதை முடிந்தது நண்பா. நடுவர் அவர்கள் ஆரம்பிக்கும் போது முதல்ல எங்களுக்கு சொன்னாரு, அதாவது புள்ளி விவர கணக்கு ஒண்ணு சொல்லுதான், இந்தியாவில் ஒரு நாளைக்கு 432 பேர் சாலை விபத்தில் பலியாகிறார்கள் என்று. நான் சொல்கின்றேன், அந்த 432 பேரோடு அது முடிந்து விடுவதல்ல, 432 குடும்பங்களின் நிலை என்ன ஆவது?
உண்மை, மிக சரியான
இதுவே ஒரு இறந்துபட்டது ஒரு ஆணாக இருந்தால் அந்த வீட்டின் வாரிசு போச்சு, ஒரு கணவனாக இருந்தால் அந்த குடும்பம் போச்சு, ஒரு தந்தையாக இருந்தால் அந்த வீடே இருந்து போச்சு. ஆக சில பாதுகாப்பு நடவடிக்கைகள், ஏங்க ஹெல்மெட் போட்டா தான் என்ன, சின்ன சின்ன விஷயங்களை பின்பற்றினால் தான் என்ன, அதை போய் சுவையல், அதாவது இவங்க சொன்ன விஷயங்களை கொஞ்சம் வேலிடா சொல்லினா கூட பரவாயில்ல, இதை நம்ம எப்படி நம்ம பின்பற்றலாம். ஹெல்மெட் போடுறதோ முகக்கவசம் அணியிறதோ ஏப்ரான் போடுறதோ சுமைன்னு சொல்றாங்க, அது தாங்க எங்களுக்கு தாங்கல. இன்னொரு விஷயம், தும்மினால் தீர்க்க ஆயுசுன்னு ஒரு காலத்துல சொல்லுவாங்க, தும்மினால் தீர்ந்ததுடா ஆயுசுன்ற கொரோனா காலத்துல இருந்தாங்க. எத்தனை எத்தனை பாதுகாப்பு விழிப்புணர்வு நமக்கு ஏற்படுத்தப்பட்டது. கைகளை சோப்பு போட்டு கழுவுங்கள், தனி மனித இடைவெளியோடு இருங்கள், முகக்கவசம் அணியுங்கள்னு உங்களை காலில் விழாத குறையா சொல்லிட்டு இருந்தாங்க. அதற்கு மேல நீங்க பாதுகாப்பாக இருக்கணும்ன்றதுக்காக நம்ம நிறுவனம், நம் பணி செய்யும் நிறுவனம் என்ன பண்ணுச்சு, நீ வீட்டை விட்டு வெளியில வராத, நீ வீட்லயே இருன்னு சம்பளத்தையும் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அப்படி வந்த சம்பளம் உங்களுக்கு சுமையாக தெரிகிறதா? சார் சொன்னாரு, 50,000 ரூபாய் போன் வாங்கறதுக்கு மேல 500 ரூபாய் வந்து ஒரு கவர் போடணும்னாங்க. 50,000 ரூபாய் போனே சுமை தாங்க. வீட்டுக்கு போகும்போது உங்க பாக்கெட்ல இருக்கிற போன் எடுத்து நடுவர்கிட்ட கொடுத்துட்டு போயிருங்க, எனக்கு வேண்டாம், நடுவர்கிட்ட கொடுத்துருங்க.
நானும் ஒன்று வாங்கணும்னு நினைச்சேன், நீங்க வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ரயில் விபத்து எடுத்துக்கங்களேன், சொல்லுவாங்க. இது இப்போ ஒரிசா ரயில் விபத்து எடுத்துனா அப்படியே நெஞ்சையை பதற வைக்கும் சம்பவங்கள் கொஞ்சம் பிரிச்சு பார்த்தோம்னா. ஆனால் ஒரு சில நபர்கள் சில சில ஐயா முடிஞ்சிச்சுங்களா?
பேசு பேசு பேசு.
முடிச்சிட்டேன்.
ஆமாம், டைம் முடிச்சுட்டு பேசுங்க.
சில பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றாதால் எத்தனை எத்தனை சம்பவங்கள்.
கொடுப்போம்.
ஆனால் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றி மிக சேஃபாக போயிட்டு இருக்கு. எத்தனை பேர் வாழ்க்கையில் இனிமையான ரயில் பயணங்கள் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு அம்மா, நான் ஒரு ஓரமா போயிட்டு, இது உண்மை சம்பவம், நான் ஓரமா தான் நின்றுட்டு இருந்தேன், ரோட்ல ஒருத்தன் என் காலை இடிச்சுட்டு போயிட்டாங்க. நான் கேட்கிறேன், ஓரமா நின்றுட்டு இருந்தீங்க, பாதுகாப்பா நின்றுட்டு இருந்தீங்களா? பாதுகாப்பாக நின்றிருந்தால் அது உங்களுக்கு சுவை, பாதுகாப்பின்மை உங்களுக்கு சுமை ஏற்படுத்துகிறது. இப்படி சொல்லி என் உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை, எரிமுன்னர் வைத்தூர் போல கெடும் சொல்லிட்டு நம்மளுடைய டிராபிக் போக்குவரத்து மேலாளர் சொல்லிவிட்டு சென்றார். ஆம்,
வைத்தூர் கரெக்ட்.
விடியலும் விலாசமுமாய் நம்பிக்கையுமாய் எதிர்காலமுமாய் இருப்பது சுவையூட்ட கூடியதாகவும் அமைவது எதுவென்று பார்த்தால், ஒவ்வொரு தனி மனிதனும் அவனை சார்ந்த சமுதாயமும் அவனை சார்ந்த இந்த தேசமும் அந்த பாதுகாப்பு நடைமுறைகளை, பாதுகாப்பு விதிமுறைகளை, பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வுகளை மனதில் பதிய வைப்பதன் மூலம் நாடும் வீடும் சுவையுறும். ஆக பாதுகாப்பு என்ற ஒன்று சுவையே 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 என்று சொல்லி என்னுடைய வாதத்தை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதம்.
மேடம், எனக்கு லேடிஸ் பொய் சொல்ல மாட்டாங்கன்னு தெரியும். இன்னும் நான் முடிக்கல. நான் இங்க வந்த பிறகு கண்டிப்பா பொய் சொல்ல மாட்டாங்கன்னு கன்ஃபார்ம் ஆனாலும் சொல்லிட்டாங்கன்னா அதை உண்மையா மாத்திடுவாங்க. வனஜா கேட்டுச்சு, கிரிஜா கேட்டா, என்னடி கிரிஜா அவன் வீட்டுக்காரன் வந்து உடனே வாடி போடின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கானாமே அப்படியே சொன்னா, நான் என்ன திருப்பி கொடுத்தேன்னு தெரியுமா? தெரியாது அப்படின்னு உடனே ஓங்கி குத்தி கண்ணை வீங்கி போனதை நீ பாக்கலையா? இல்லையே பாக்கலையே, நான் காலையில கூட பார்த்தேன் உங்க வீட்டுக்கார சரியா தானே போனாரு அப்படின்னாப்புல. நாளை காலைல பாரு அப்படின்னு உடனே அடுத்த நாள் காலையில வேணும்னே சண்டை வலிச்சு வாயில குத்தி வீங்க வச்சு வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி பேசுன மாதிரி இங்க தெரியல. கொம்பு உள்ளதுக்கு 2 முழம் தள்ளி போயிடணும் பாதுகாப்பா, குதிரைனா 10 முழம் தள்ளி போகணும், வம்பு கறிக்கு மதம் பிடித்த யானைனா 1000 முழம் தள்ளி போகணும்னு அந்த காலத்திலே சொல்லிட்டாங்க.